நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அதிக வரவேற்பு பெற்ற மூன்று திரைப்படங்களை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். முதல் ரீதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தனுஷ் இயக்கி தனுஷே நடித்த ராயன் திரைப்படம். அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ப ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் நடிப்பில் வெளியான தங்கலான் திரைப்படம். அதனைத் தொடர்ந்து ரீசெண்டாக வெளியான மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான வாழை திரைப்படமும் வந்து ஒரு நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லணுங்க. ராயன் திரைப்படம் வந்து தனுஷுடைய ஐம்பதாவது திரைப்படமாக வந்து கருதப்படுதுங்க. ஐம்பதாவது திரைப்படத்தை வந்து அவரே இயக்கி அவரே நடிச்சிருக்காருங்க. கலாநிதி மாறன் தயாரிப்பில் தனுஷ், எஸ் ஜே சூர்யா, சந்தீப் கிஷன், காளிதாஸ், ஜெயராம், செல்வராகவன், பிரகாஷ்ராஜ், துஷாரா விஜயன், அபர்ணா பாலமுரளி, வரலட்சுமி சரத்குமார் உள்ளிட்டோர் வந்து முக்கிய வேடத்தில் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து ஏஆர் ரகுமானோட அருமையான இசையமைப்புமே வந்து நல்லபடியாக வந்து அமைஞ்சிருந்தாங்க. நம்ம கிட்டத்தட்ட வந்து ராயன் திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா நூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சதாக ஒரு படமாக அமைஞ்சிருக்குன்னாங்க நம்ம சொல்லி ஆகணும். தனுஷோடைய ஐம்பதாவது திரைப்படம் வந்து நல்ல ஒரு டூப்பர் டூப்பர் ஹிட்டுந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். ஜூலை இருபத்தாறாம் தேதி வெளியான இந்த திரைப்படம் வந்து ரெண்டரை மணி நேரம் டூரேஷனில் வெளியான இந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பட்டிருந்தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த திரைப்படம் வந்து வட சென்னை கான்செப்டில் எடுக்கப்பட்டாலுமே வந்து வட சென்னை மாதிரி மட்டும் லெந்தாக போகாமல் இந்த திரைப்படம் வந்து ஒரு சின்ன ஒரு கதைத்தளத்தை வந்து மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டு நம்ம சொல்லி ஆகணும். இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிரடி மியூசிக், அதாவது கெத்தான மியூசிக் வந்து பெரிய லெவலுக்கு வந்து சூட் ஆகலைங்க. அந்த மியூசிக்கெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த திரைப்படத்துக்கு வந்து இன்னும் ஒரு கூஸ் பம்ப்ஸ் சீன்ஸுகள் வந்து நிறையமாக வந்து வந்திருக்குன்னு சொல்லியிருந்தாங்க ரசிகர் மத்தியில் வந்து. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அதிக வரவேற்பு பெற்ற திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வந்து ராயன் திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. அதனைத் தொடர்ந்து நம்ம பார்க்க போகிற திரைப்படம் பார்த்தீங்கன்னா ப ரஞ்சித் இயக்கத்தில் வெளியான தங்கலான் திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. ப ரஞ்சித் இயக்கத்தில் வெளியான தங்கலான் திரைப்படம் வந்து அதிக வரவேற்பு வந்து ரசிகர் மத்தியில் பெற்றாலுமே வந்து அந்த திரைப்படம் வந்து வசூல் ரீதியில் வந்து ஒரு ஃபெயிலியர் திரைப்படமாக தாங்க அமைஞ்சிருக்கு நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் வந்து அந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருக்குங்க. கிட்டத்தட்ட அந்த திரைப்படம் வந்து நூறு கோடி பக்கத்தில் தாங்க வருவாயே வந்து ஈட்டியிருக்குன்னு சொல்லணுங்க. கிட்டத்தட்ட வந்து ஐம்பது கோடி வந்து அந்த திரைப்படத்துக்கு வந்து அதாவது ஸ்டுடியோ ஸ்க்ரீன் அவங்களுக்கு வந்து ஒரு இழப்பாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து ஜிவி பிரகாஷோட அருமையான இசையமைப்பு பேசப்பட்டிருந்தாங்க. விக்ரம் பசுபதியோட நடிப்புமே வந்து ஆகச்சிறந்ததாக இருந்தாலுமே வந்து இந்த திரைப்படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நஷ்டத்தில் போன மாதிரி தாங்க அந்த ப படத்தோட ப்ரொடியூசர் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தபடியாக வந்து இந்த திரைப்படத்தில் வந்து அதிக வசூல் பெற்ற திரைப்படம் பார்த்தீங்கன்னா வாழை திரைப்படம் தாங்க. மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான வாழை திரைப்படம் வந்து வெறும் ஐந்து கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனே பார்த்தீங்கன்னா இருபது கோடி வந்து தற்போதைக்கு வரைக்கும் போயிருக்குங்க. கிட்டத்தட்ட முப்பது கோடி வரைக்கும் இந்த படம் வந்து வசூல் சாதனை புரிகிறது வந்து குறிப்பிடத்தக்கதாக இருக்குதுங்க.
சந்தோஷ் நாராயணோட அருமையான இசையமைப்பில் பாரஞ்சித்தோட அருமையான இயக்கத்தில் வெளியான திரைப்படம் தாங்க வாழை திரைப்படம். பொன்வேல், ராகுல், கலையரசன், நிகிலா விமல் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான முன்னணி நடிகர்கள் நடிச்சிருந்த அந்த திரைப்படத்துக்கு வந்து வாழை இதை வந்து சிறிய வயசில் வந்து மாரி செல்வராஜுடைய கஷ்டப்பட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறு வந்து கதையாக எடுக்கப்பட்டு ரெட் ஜெயண்ட் மூவி வந்து இந்த திரைப்படத்தை வந்து அவங்க வந்து இதை பண்ணி வெளியிடுற இந்த திரைப்படத்துக்கு வந்து அதிக வரவேற்பு வந்து கிடச்சிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லி ஆகணும். இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்களை வந்து அதிக எதிர்பார்ப்பில் வந்து வெளியாகி அதிக எதிர்பார்ப்பில் வந்து தோக்கமும் பட்டிருக்குங்க. ஆனால் அந்த ரீதியில் நீங்கள் பார்க்கும்போது முந்த மூன்று திரைப்படங்களும் வந்து நல்ல எதிர்பார்ப்பில் வெளியாகி நல்ல வரவேற்பு வந்து பெற்று தந்தது குறிப்பிடத்தக்கதாங்க.